அப்பா சிவசங்கர் பெரும்பாலும் வேலையால் வெளியூரில். அதனால் லாவண்யாதான் தங்கைக்கும் அக்காவாகவும் அம்மாவாகவும் இருந்தாள். தீபா கல்லூரியில் படிக்கும் வயதில் கனவுகள் நிறைந்த ஒரு பெண். அவளின் இதயத்துக்குள் ஒரு பெயர் மட்டும் ஒலித்தது: சூர்யா. அவர் கல்லூரியின் ஸ்விம்மிங் சாம்பியன். அவரின் பெயர் பத்திரிகையில் வந்தாலே தீபாவின் கண்கள் பிரகாசித்துவிடும். ஒரு நாள் அவள் பத்திரிகையில் சூர்யாவின் வெற்றி புகைப்படத்தை பார்த்தாள். அந்த சிறிய புகைப்படத்தை மெதுவாக கட் செய்து தன் நோட்புக்கின் பக்கத்தில் ஒட்டினாள். தீபா தனது கல்லூரி படிப்பை முடித்து கனவுகள் நிறைந்த மனதுடன் வேலைக்கு சென்றாள். புதிய சூழல், புதிய முகங்கள், அவளுக்கு எல்லாம் புதிதாக இருந்தது. ஆனால் அந்த அலுவலகத்தில் காலடி வைத்த முதல் நாளிலேயே அவளின் கண்கள் ஒரு பழக்கமான முகத்தை தேடி பிடித்தன. அதிர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் அவள் நின்றாள். அவள் கல்லூரி நாட்களில் மனதில் பதிந்த அந்த பெயர், அந்த முகம், சூர்யா. இப்போது அந்த அலுவலகத்தின் மேனேஜராக இருந்தான். தீபாவுக்கு மகிழ்ச்சி.